குருவே சரணம் சரணம்.
இனிய காலை வணக்கம். ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ. நம்மளது பிரவேச தியானத்தின் போது மற்ற நேரங்களில் தியானம் செய்கிற பொழுதோ தியானத்தில் அமர்ந்தவுடனே என்னுடைய முகம் முழுவதும் ஒரு தீப ஒளி போன்று தெரிகிறது. முகம் முழுவதிலுமாக தீப ஒளி போன்றும் முகத்தை சுற்றிலும் அதன் கதிர்கள் அப்படியே பரவி இருப்பது போன்றும் ஒரு உணர்வு இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த சடோரி வகுப்புக்கு முன்பாக நான் தியானம் செய்யும் பொழுது மிகவும் ஆழ்ந்த நிலைக்கு செல்லுவேன். அதற்கு குறைந்தது ஒரு முப்பது நிமிடங்களாவது ஆகும். ஆனால் இந்த சடோரி கிளாஸ் அனுபவித்து வந்ததற்கு பின்பு இப்பொழுது மெடிடேஷன் செய்வது அமர்ந்த அந்த நொடியில் கண்களை மூடி குருவை நினைத்தவுடன் முகம் முழுவதும் ஒரு தீபம் எரிவது போல் தீபச் சுடராக தெரிகிறது. அதே போன்று இரண்டு அல்லது மூன்று நிமிடங்களுக்குள்ளாக என்னுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் செயல் இழந்ததாக தெரிகிறது. உணர்வுகள் மட்டும் காதில் செவிகளில் பேசும் ஓசைகள் கேட்கிறது. ஆனால் உடல் உறுப்பு முழுவதும் செயலற்ற நிலையில் இருக்கிறது. எங்கோ பறந்து கொண்டிருப்பது போல் உடல் தெரிகிறது. அப்படியே காணாமல் போய்விடுகிறேன். நீண்ட நெடிய நேரத்திற்கு பின் ஒரு மணி நேரமோ மூன்று மணி நேரமோ ஆனதற்கு பின் என்னை குரு sri anandha agasta அவர்கள் இங்கே வாருங்கள் என்று இழுத்து கொண்டு வந்து இந்த உடம்பிலே விடுவது போன்ற ஒரு உணர்வு தோன்றுகிறது. அப்பொழுதுதான் உடம்பின் கை கால்கள் எல்லாம் செயல்பெற்று அசையத் தொடங்குகிறது. ஆனந்தம் பொங்கட்டும்.
ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ. நன்றி. குருவே சரணம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?